விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது ஒரு 1.5 ஏக்கர் தோட்டங்க. இந்த ஈசானி மூலைங்க, அதாவது ஜலமூலை. ஜலமூலையில் போர் ஓட்டி வச்சுக்கிறாங்க. சர்வீஸ் மட்டும் இல்லை, சர்வீஸ் நாம் தான் வாங்கிக்கணும். கம்பம் பக்கத்துலேயே இருக்குது. கம்பம் ஜலமூலை சைடுக்கும் ஒரு கம்பம் இருக்குது, அக்னி மூலையிலையும் ஒரு கம்பம் இருக்குதுங்க. ரோட்டு மேலே தார் ரோடு பேஸ் தாங்க. இப்போ ஜலமூலையிலிருந்து மேற்கு திசை நோக்கி போயிட்டுருக்குறோம். இந்த கல்லுக்கட்டு தான் பொலிங்க. இந்த காட்டினுடைய அத்து, அதாவது வடக்கு சைடு காடு பார்த்திங்கன்னா முழுசுமே கரும்பு. இப்போ தண்ணி சோர்ஸ் வந்து அவர் வேற ஒருத்தர் குத்தகை ஓட்டிகிட்டு இருக்கிறாரு. அவங்க தோட்டத்துலேருந்து தண்ணி கொண்டு வந்துட்டுருக்கிறாரு. இந்த காட்டுக்குன்னு தண்ணி சோர்ஸுக்கு இப்போ தான் போர் ஓட்டி வச்சுக்கிறாங்க. சர்வீஸ் இல்லை, நாம் தான் வாங்கிக்கணும். செம்மண் பூமி தாங்க. காடு வந்து லைட்டாக மேசர் வரும். சொட்டு நீர் பாசனம் தான் போட்டுக்கிறாங்க. பக்கத்துலேயும் எல்லாம் கரும்பு தான்.
ரெண்டு வேண்டாம், நான் என்ன பண்ணுறது? அந்த கருத்து என்ன வாங்கிக்கோ. சரி, பார்த்து வரட்டுமா? நேற்று போன்.
இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா, இதுவும் நம்ம ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் வெள்ளித்திருப்பூர்லேருந்து 4 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. காடு 1.5 ஏக்கர் முழுசுமே கரும்பு தான் போட்டுக்கிறாங்க. இதுதான் பொலிங்க. இங்கேயும் வந்து கட்டட கருங்கல் கட்டடம் போட்டு இதோட அளவு முடியுது. அதாவது மேற்கு திசையில் கடைசி கோடு இதுதான் பொலி. என்னடா காட்டுக்குள்ளே உள்ளேயே பூந்துட்டானேன்னு பார்க்குறீங்களா? நான் முதல்ல பார்த்தா தாங்க உங்களுக்கு காட்ட முடியும். நான் பாட்டுக்கு ரோட்டு மேலே நின்று பார்த்துட்டு போயிட்டேன்னா நாளைக்கு நீங்கள் வந்து அத்து காட்டணும்ல, அதுக்காகத்தான். அதாவது காட்டுக்கு கிழக்கு சைடு பார்த்திங்கன்னா தார் ரோடு, காட்டுக்கு தெற்கு சைடு பார்த்திங்கன்னா இது ஒரு வண்டி தடம், இதுவும் பாத்தி முட்டுங்க. காட்டுக்கு ரெண்டு பக்கமே வந்து தட வசதி இருக்குது.
ஒரு ஏக்கர் எவ்வளோ?
மொத்தம் 80 லட்சம் மொத்தம்.
1.5 ஏக்கராங்க.
1.5 ஏக்கர் 80 லட்சம் கட்டி.
விலை பார்த்தீங்கன்னா 1.5 ஏக்கராவும் சேர்ந்து 80 லட்ச ரூபா சொல்கிறாரு மொத்தமாக. ஒரு ஏக்கர்னு நினச்சிக்க வேண்டாங்க, 1.5 ஏக்கரும் சேர்ந்து 80 லட்ச ரூபா சொல்கிறாரு. தண்ணி வசதிக்கு போர் ஓட்டி வச்சுக்கிறாரு, சர்வீஸ் இல்லை. இப்போ நம்ம தார் ரோடு முகப்புக்கு வந்துட்டோம். இந்த மூலை வந்து அக்னி மூலை. அக்னி மூலையில் ஒரு கரண்ட் கம்பமும் இருக்குது. இதுதான் தார் ரோடு முகப்பு. தார் ரோடு முகப்பு வந்து ஒரு 100 அடி வருங்க, 150 அடியாட்டம் வருங்க. அதில் புறம்போக்கில் ஒரு 50 அடி தூரத்துக்கு வந்து குடித்தனம் இருக்கிறாங்க. காட்டுக்கு நேரில் வந்து ஒரு 100 அடி வந்து சுத்தமாக வந்துடுங்க. இந்த தார் ரோடு முகப்பில் இருக்கிற காடுங்க. ஓரம் பாரு தென்னம்பழம் வச்சுருக்கிறாங்க. காப்புக்கு வர கண்டிஷன் இருக்குதுங்க. இதுவும் செம்மண் பூமிங்க. நல்ல ஒரு நிலம். 1.5 ஏக்கரும் சேர்ந்து 80 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதாவது ஏக்கர் 1.5 ஏக்கரும் சேர்ந்து 80 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தேவைப்பட்டால் யோசிக்காமல் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.